Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரும் MIND BEAT சேனலுக்கு வரவேற்கிறேன். அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புது வருட நல்வாழ்த்துக்கள். இந்த புது வருஷத்துல நாம என்ன செய்யலாம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஒவ்வொருத்தருக்குமே பல பயன் தரும் பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கலாம். நல்லவற்றை மட்டும் மனசுல எடுத்துக்கிட்டு கெட்ட விஷயங்களை வெளியே தள்ளிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் காலெடுத்து வைப்போம் நண்பர்களே. இந்த வருஷம் என்னென்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு ஐடியா ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். அது ஒவ்வொரு வருஷமுமே நாம் இந்த வருஷத்தில் என்ன செய்யணுன்ட்டு ஒரு ரெசல்யூஷன் இருக்கும் இல்லைங்களா? போன வருஷம் எதை நிறைவேற்றணுமோ இல்லையோ, ஆனால் இந்த வருஷம் நம்ம நினைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே நிறைவேற்றிட்டு வரலாங்க. முக்கியமாக ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்க குடும்பத்தோட சந்தோஷமாக செலவிடணுங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த நேரமுமே மொபைல் தான் பார்த்துட்ருக்காங்க இல்லைங்களா? அதை கொஞ்ச நேரம் தள்ளி வச்சுட்டு குடும்பத்துக்காக செய்யலாம். அதாவது பலவித டென்ஷன்கள், பலவித பிரச்சனைகளுக்கு இடையில மொபைலை பார்க்கும்போது கொஞ்சம் ரிலாக்ஸாக தோணும். ஆனால் அதே மாதிரி நம்ம குடும்பத்தோட செலவிடும் பொழுதும் நல்ல ரிலாக்ஸ் கிடைக்கும் இல்லைங்களா? நம்மளால் முடிந்த உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யலாம். புகைப்பிடிக்கிறது, மது பழக்கத்தை இந்த வருஷத்துலேருந்து விட்டுட போகிறேன்னு சொல்லிட்டு தீர்மானம் எடுக்கலாங்க. முக்கியமாக டிவி சீரியலுக்கு அடிமையாக மாட்டோன்ற ஒரு ரெசல்யூஷன் எடுத்துட்டிங்கனாலே நிறைய பேரோட குடும்பம் நல்லாவே இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா டிவியில் வரக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாமே நெகட்டிவாகவே இருக்கும். அந்த அதிர்வலைகள் நம்ம வீட்டை சுற்றிக்கிட்டே இருக்கும். அதனால வீட்டில் பலவித பிரச்சனைகள் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால டிவி சீரியலுக்கு அடிமையாக கூடாதுன்ற முக்கியமாக ஒரு முடிவு எடுங்க. வீணான செலவை குறைக்கலாம். உங்களுக்காக கண்டிப்பாக வாழணுங்க. இந்த வாழ்க்கைன்றது ஒரு முறை தாங்க. உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியது எது, உங்கள் கவலைகளை மறக்க செய்வது எது, இதை கண்டுபிடிச்சு உங்களுக்காக கொஞ்ச நேரம் செலவழிக்கலாம். காலையிலேருந்து படுக்க போகிற வரைக்கும் வேலை தாங்க. ஆனாலும் உங்களையும் நீங்கள் கவனிச்சுக்கணும். கொஞ்ச நேரம் உடற்பயிற்சி செய்யலாம். யோகா, தியானம், நடைப்பயிற்சி இந்த மாதிரி செய்யலாங்க. நடக்கிறதுக்கே எங்களுக்கு நேரமே கிடையாதுன்னு சொல்கிறவங்க எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நடந்து உங்களுடைய உடல் நலத்தை பார்த்துக்கலாங்க. பொழுதுபோக்கான அம்சங்கள் நிறைய இருக்குது. தையல் தைக்கலாங்க, ஃபேஷன் ஜுவல்லரி அது பண்ணலாங்க, ஆரி ஒர்க் பண்ணலாம். சமையல்லே கூட புது புது டிஷ்ஷுங்க செஞ்சு பார்க்கும் பொழுது மனசுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்.
சமையலே கூட அடுத்தவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அதன் மூலமா காசு நம்ம சம்பாதிக்க முடியும். அதாவது பொழுதுபோக்கான அம்சங்களிலும் ஈடுபட்டாலும் மற்றவங்களுக்கு அதை செஞ்சு கொடுக்கும் பொழுது நமக்கு அதுல வருமானமும் வருங்க. என்னால முடியுமா அப்படின்ற அந்த நினைப்பை மட்டும் விட்டுடுங்க. எதுவுமே என்னால் செய்ய முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கையோடு செயல்படும் பொழுது எல்லாமே உங்களாலையும் செய்ய முடியுங்க. ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டெல்லாம் சாப்பிடாம வீட்டிலேயே சத்தான காய்கறிகளை கொண்டு செய்யக்கூடிய சமையலை சாப்பிடலாங்க. நடமாடிட்டு இருக்கிற வரைக்கும் தாங்க மரியாதை, படுத்துட்டீங்க மரியாதையே இல்லைங்க. அதனால உங்கள் உடல்நலத்தை முக்கியமாக பார்த்துக்கோங்க. ஒவ்வொருத்தருக்குமே தூக்கம் ரொம்ப முக்கியங்க. தூங்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் மொபைல் பார்க்குறத நிறுத்திக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் செய்யலாம். நான் நிறைய முத்திரைகள் போட்டிருக்கேன், அதை செஞ்சு கூட தூக்கத்தை வரவழைக்கலாம். தூக்கம் முக்கியமான ஒரு விஷயம். தூக்கம் மட்டும் இல்லைன்னா நிறைய வியாதிகள் விருந்தாளிகளாக வந்துருவாங்கங்க. ஒரு irritation, எதுலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல், எதுக்கு எடுத்தாலும் ஒரு எரிச்சல், எல்லார் மேலேயும் எரிஞ்சு விழுறது, இதெல்லாம் வந்து தூக்கம் இல்லாததனுடைய காரணம் தாங்க. அதனால ஒவ்வொருத்தருக்குமே தூக்கம் முக்கியம். தூக்கம் முக்கியமா உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வை கொடுக்கக்கூடியது. அடிக்கடி கோவப்படுவாங்க எதுக்கு எடுத்தாலும் ஒரு சிலர். அவங்க முக்கியமா ஒரு தீர்மானம் எடுக்கணும். இந்த வருஷம் இந்த நாள்ல இருந்து எந்த விஷயத்துக்கா இருந்தாலும் கோவப்படக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவு எடுத்தீங்கனாலே உங்களுடைய உடல் நலம் பாதுகாக்கப்படும். நீங்க மகிழ்ச்சியா இருங்க, பாசிட்டிவாவே திங்க் பண்ணுங்க. புதுமையான வழிகளை கண்டுபிடிச்சு செயல்படுத்தும் பொழுது வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைக்கும். உங்களை நீங்களே ரசிக்க கத்துக்கோங்க. உங்களுக்கு நீங்களே பரிசு கொடுங்க. உங்களுக்கான நேரத்தை ஒதுக்குறது, உங்களுக்கு நீங்க பரிசு கொடுத்துக்கிறது, உங்களை நீங்க ரசிக்கிறது, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்துட்டு வரும்பொழுது உங்களையே உங்களுக்கு மிகவும் பிடிக்கும். எப்பவுமே ஒரு சின்ன ஸ்மைலை உங்க முகத்துல வச்சிருங்க. அதுவே உங்களுடைய நாளை இனிதாக்கும். எதை அடைய வேண்டும் அப்படின்ற அந்த லட்சியத்தை பாதையிலேயே விட்டுறாதீங்க. பாதை மாறி போனாலும் திரும்பி வர்றதுக்கான வழியில உறுதியா இருக்கணும். முக்கியமா கடந்த காலத்தை நினைச்சு ஃபீல் பண்ணி உங்களுடைய மனசையும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களுடைய மனசையும் வேதனைப்படுத்தாம இன்னைக்கு இந்த மணி நேரத்துல, இந்த நிமிஷம், இந்த நொடியில வாழ்ந்து வாழ்க்கையை சந்தோஷமானதாக மாற்றலாம் நண்பர்களே. புது வருஷம் புது துவக்கம் இல்லைங்களா? அதனால நான் சொல்லி வந்த தீர்மானங்களில் எதையாவது ஒரு அஞ்சை கூட நீங்க பின்பற்றி இந்த வருஷத்தை துவக்கலாங்க. அனைவருக்கும் மீண்டும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நிகழ்ச்சியை தொடர்ந்து பயணித்து வாருங்கள். மீண்டும் இது போன்ற அழகான ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.